அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் பொதுவான வழிபாட்டு பரிகாரங்கள். ஒரு ஜாதகத்தில் நல்ல மாங்கல்ய பலம், மாங்கல்ய பாக்கியம் ஒருவருக்கு சிறப்பாக அமையணும். உதாரணத்துக்கு எட்டாம் இடத்திற்கு சனி பகவான் தொடர்பு கொள்ளக்கூடிய ஜாதகர்களுக்கு மாங்கல்ய தோஷம் என்பது கடுமையாக இருக்கும். இந்த மாங்கல்ய தோஷத்தில் பல வகை இருக்குது. உதாரணத்துக்கு எட்டாம் இட சனியை சொல்கிறோம். எட்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பது அல்லது எட்டாம் அதிபதியோட சனி பகவான் தொடர்பு கொள்வது, இந்த அமைப்பில் இருக்கிறது அப்படிங்கிறது மாங்கல்ய தோஷத்தை சொல்லும். அப்போ உங்களுடைய ஜோதிடர் உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அல்லது திருமண பந்தத்தில் இந்த மாங்கல்ய தோஷத்தால் ஏற்கனவே திருமணம் நடைபெற்று முடிந்திருந்து தற்போது சில அசௌகரியங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் கோமதி அம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல, அதாவது இந்த மாங்கல்ய தோஷத்தை நீக்கக்கூடிய தன்மைகளும் நல்ல சுமங்கலியாக இருக்கக்கூடிய பாக்கியம் என்பதனையும் நல்ல கற்பு நெறியோடு பதிவிரதையாய் வாழக்கூடிய அமைப்பு என்பதையும் நாம் இப்போ சொல்கிற இந்த வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். அப்போ கோமதி அம்மனை வழிபாடு யாரொருவர் தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு நல்ல பதிவிரதா தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாக உண்டு. பௌர்ணமி அன்று, மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று விரதமிருந்து இந்த அம்பாளை நினைத்து விரதமிருந்து பௌர்ணமி அன்று கோமதி அம்மன் ஆலயத்திற்கு சென்று மல்லிகை பூ சாற்றி அந்த அம்பாளின் திருநாமங்களை முடிந்த அளவு சொல்லி அந்த பூவை தங்கள் கைகளால் அந்த கோமதி அம்மன் துதிகளை சொல்லிக்கொண்டே அந்த பூவை தங்கள் கரங்களால் பெண்கள் கட்டி அந்த பூவை கோமதி அம்மாள் அம்பாளுக்கு சாற்றி வழிபாடு செய்தல் என்பது மிகச் சிறப்பான பதிவிரதை தன்மையையும் சுமங்கலித்துவம், நீண்ட சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு என்பதையும் மாங்கல்ய பாக்கியத்தை நீடித்து தரக்கூடிய அமைப்பு என்பதையும், சிலருக்கு அவருடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகள், ஆயுள் குற்றம் இருக்கிறது என்று உங்களுடைய ஜோதிடர் உங்களிடம் தெரிவித்திருந்தால், இந்த வழிபாட்டினை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த ஆயுள் குற்றங்கள் நீங்கி நீண்ட ஆயுளுடன் வாழ்க்கை துணை வாழக்கூடிய அமைப்பு என்பது. ஏன்னா மாங்கல்ய பாக்கியத்திற்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னா அந்த குற்றங்கள் ஆ- ஆயுள் குற்றங்கள் நீங்கணும். அந்த ஆயுள் குற்றங்களை நீக்கித் தரக்கூடிய அற்புதத்தன்மை அப்படிங்கிறது இந்த கோமதி அம்பாளிடம் உண்டு. அப்போது இதுபோல் நீங்கள் வந்து பூவை கட்டி அந்த கோமதி அம்மனை வழிபாடு செய்து வருவது, பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு இது சம்பந்தப்பட்ட குறைபாடுகளை நீக்கி வாழ்வில் வசந்தத்தை பெருக்கித் தரும். அதே போல் இந்த புஷ்ப பாவாடை சாற்றல் அப்படிங்கிறது ஒரு வழிபாடு உண்டு. இந்த கோமதி அம்மனுக்கெல்லாம் அடிக்கடி வந்து இந்த புஷ்ப பாவாடை குறிப்பிட்ட நாட்களில் சாற்றுதல் என்பது நடைபெறும். அந்த புஷ்ப பாவாடை சாற்றும் தினங்களை அறிந்து கொண்டு நீங்கள் அந்த புஷ்ப பாவாடை தரிசனம் பெறுதல் என்பது நீண்ட சுமங்கலித்தன்மைகளை உங்களுக்கு பெருக்கித் தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு பரிகாரமாக அமையும். அதே போல் புஷ்பம் அப்படின்னாவே வந்து புஷ்ப வழிபாடுகள் செய்கிறது ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த புஷ்ப பாவாடை தரிசனத்தை அதே போல் அம்பாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தாமரை பூச்சாற்றி புஷ்ப பாவாடையாகவோ அல்லது தாமரை பூச்சாற்றி நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் கடன் நீங்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை நல்லபடியாக ஒற்றுமை ஏற்பட்டு அனைவரும் கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய அமைப்பிலோ அல்லது கணவன் மனைவிகள் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா வேலை விஷயமாக பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்க முடியல, இல்லை சண்டை சச்சரவுனால சில பிரச்சனைகள் இருக்குது, அவர் ஒரு இடத்துல வேலையில் இருக்கார், மனைவி ஒரு இடத்துல வேலையில் இருக்காங்கன்னு வேலை விஷய பிரிவு, இந்த இதெல்லாம் நீங்கி ஒரு குடும்ப ஒற்றுமை ஏற்படணும் அப்படின்னாக்கா திங்கட்கிழமை நாட்களில் மல்லிகைப்பூ மலர் இல்லாத அல்லது அல்லி மலர் கொண்டு நீங்கள் இப்படி அலங்காரம் செய்து வழிபாடு செய்தாலும் அந்த அம்பாளுக்கு சாற்றி வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அதே போல் நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்போம், செவ்வாய் ராகு இணைவு. ஒரு உதாரணத்துக்கு கடகராசியில் செவ்வாய் ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து நம்மளோட ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவியில் போட்டிருந்தோம். அதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, சிலர் அதிலேயே வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, பரிகாரம் சொல்லாமல் விட்டு விட்டீர்களே சாமி அப்படின்னு. அப்போது இந்த திடீர் விபத்துக்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்குவதற்கு வா பொதுவாக வாகன விபத்து நீங்கணும் அப்படின்னா இந்த கோமதி அம்மனுக்கு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ அம்பாளுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் சம்மங்கி மலர் போட்டு வழிபாடு செய்து வருவது அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த புஷ்ப பாவாடை தரிசனம் பெறுவது என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பான இந்த வாகன வகையில், அதாவது சிலருக்கு வந்து விபத்து ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதில் யார் யார் இப்போ கவனமாக இருக்கணும், இந்த ஆண்டு விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் கடகராசியில் செவ்வாய் ராகு சேர்க்கை, மிதுன ராசியில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள், இந்த போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகபட்ச பொறுமையும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய அமைப்பு என்பதும் உங்களுக்கு இந்த ஆண்டு தேவை. ஏன்னா இது வந்து ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல கிரகங்கள் இந்த செவ்வாய் ராகு இணைவு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இந்த செவ்வாய் ராகு இணைவு இருந்தாவே விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அது எப்பப்போ பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு அவரவர் ஜனனகால திசா புத்திகள் மற்றும் கோச்சார கிரகநிலைகளை அனுசரித்து அது எப்போது பாதிக்கும் என்பதனை நீங்கள் வந்து நம்ம பார்த்து ஜாதகத்தை பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த செவ்வாய் ராகு இணைவு, அதுவும் குறிப்பிட்டு இப்போ இந்த மீனத்தில், ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில் செவ்வாய் ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் அந்த வாகன விபத்து நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் சம்மங்கி பூ உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு மற்றும் உங்களுடைய ஆறாம் அதிபதி கிரகம் எது என்பதனை பார்த்தும் அந்த விபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பிற்கு நிவர்த்தியாக எந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதனை உங்களுடைய ஜாதக ரீதியாக அறிந்து அந்த தெய்வத்திற்கு நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சம்மங்கி மலர் அணிவித்து வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அந்த விபத்து தன்மைகள் நீங்கி நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு.
ஒரு பெரிய விபத்து ஆகக்கூடிய இடத்துல ஒரு சின்னதாக ஒரு இதாகி அதிலேருந்து தப்பிச்சு வந்து விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பெண்கள் பூ வாங்கும்போது நல்ல குங்குமம் வைத்திருக்கக்கூடிய சுமங்கலிகளிடம், அதாவது சிலர்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த பூ கட்டி விற்றுட்டு இருப்பாங்க, ஸ்டிக்கரை போட்டு வச்சு ஓட்டிக்கிட்டு ஸ்டிக்கர் போட்டு வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நல்ல முறையில் குங்குமம் அணிந்து நல்ல லக்ஷ்மி கடாட்சத்துடன் நெத்தியில் பெண்களுக்கு குங்குமம் இருக்கணும் ஸ்டிக்கர் பெட்டை விட. அது போன்ற பெண்களிடம் பூ வாங்கி நீங்கள் வந்து தெய்வத்தை நினைத்து கண்ட திசைகளில் நின்று நீங்கள் வந்து பூ வைக்கக்கூடாது. மேற்கு பார்த்து நீங்கள் வீட்லேயோ வெளியிலையோ பூ வந்து வச்சிங்க அப்படின்னாக்கா, மேற்க பார்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பூவை உங்களுக்கு கண்ணாடியை வந்து கண்ணாடியில் பார்த்து பூ வைக்கிறீங்க, அந்த நீங்கள் ஃபேஸ் பண்ணுற திசை மேற்க பார்த்து நின்று நீங்கள் பூ வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு அல்லது பண இழப்பு, ஏதாவது ஒரு வகையில் பண இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது வரும். அதே போல் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சிகப்பு ஒரு ரோஸ் வாங்குறீங்க, ரெட் ரோஸு. இந்த ரெட் ரோஸை தெற்கு திசை பார்த்து நீங்கள் ஒரு கடை வீதியில் போய் வாங்குறீங்க. அந்த ரெட் ரோஸை வந்து தெற்கு திசை பார்த்து நீங்கள் தலைக்கு வச்சுட்டு போனீங்க அப்படின்னாக்கா கணவர் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதுபோல் பூச்சூடுவதற்கென்று சில முறைகள் உண்டு. அதே போல் ஒரு மலரை மட்டும், ஒரு ரோஸ் வாங்கி ஒரு ரோஸை மட்டும் திருமணமாகாத பெண்கள் வைக்கக்கூடாது. இப்போ சிலர்லாம் பார்த்திங்கனாக்கா காடு வச்சுருப்பாங்க, பூச்செடி வீட்டிலேயே மாடி தோட்டம் வச்சுருப்பாங்க. போகிறப்ப வந்து அந்த ஒரு ரோஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு போவாங்க. இதுபோல் பெண்கள் ஒற்றை ரோஜாவை, ஒற்றை பூக்களை தலையில் வைத்துக்கொள்வது என்பது திருமணத் தடையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அப்போது இந்த புஷ்ப பாவாடை தரிசனமும் இந்த பூக்களை அணியும் முறைகளையும் முறையாக தெரிந்து கொண்டு நீங்கள் அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல பதிவிரதா. உங்கள் உங்கள் வாரிசுகள் இப்போ காலேஜ் போகிறாங்க, இப்போல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெண்களுக்கு இப்போ பக்கமாக கூட ஒரு பாலியல் துன்புறுத்தல்கள் பிரச்சனைகள் ஏற்பட்ட அமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
அப்போ அது போன்ற விஷயங்களில் தேவையில்லாமல் சென்று மாட்டிக்கொள்ளாமல் நல்ல கற்பு நெறியோடு பதிவிரதை தன்மையோடு எந்த தோஷங்கள் இருந்தாலும் நீங்கி அதுவே யோகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது தோஷத்தின் அளவை குறைத்து யோகத்தின் அளவை பெருக்கிக் கொள்ள கொடுக்க கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த கோமதி அம்மனுக்கு உண்டு. எனவே பெண்களை தங்கள் வாரிசாக கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னாக்கா, திருமணத்துக்கு பார்க்குற டைமில் அல்லது ஏதாவது ஒரு காலேஜுக்கு போகிற டைமில் ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம்தான் ஜாதகத்தை உடனே கொடுத்து, சார் இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் சார், கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி இருக்குது, இல்லை பிரச்சனை போயிட்டுருக்குமோன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு வந்து ரொம்ப பரபரப்பாக அவ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கேட்பாங்க. பொதுவாக பெண்களுக்கு சிறிய வயதிலிருந்தே அவர்களின் பதின்பருவம் வருவதற்கு முன்பாகவிருந்தே இது போன்ற வழிபாடுகளை நீங்கள் அறிந்து அந்த வழிபாடுகளை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் அவர்களின் முக்கியமான காலேஜ் பீரியடு, திருமண காலங்கள் இதில் எல்லாமே வந்து, ஏன்னா இன்றைக்கி நிறைய டைவர்சன்ஸ் அவங்கள நல்ல பெண்களையும் மாற்றிவிடக்கூடிய அமைப்பு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கரெக்டாக அமையிறது, இதிலெல்லாம் நிறைய நம்ம வந்து ட்ராபேக்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களுடைய பெண்களுக்கு ஒரு சின்ன வயசுலேருந்தே இது போன்ற வழிபாடுகளை நீங்கள் எந்த நாளில் செய்யணும், எந்த மாதங்களில் செய்யணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகம் இண்டிகேட் பண்ணும். இருந்தாலும் பொதுவாகவும் நீங்கள் வந்து இது போன்ற வழிபாடுகளை அறிந்து நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு அந்த தோஷத்தின் அளவுகள் படிப்படியாக குறைந்து யோகங்கள் விஞ்சி நிற்கக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் கோமதியம்மன் தரிசனம் என்பது மிகப்பெரிய யோக நிலைகளை கற்பு நெறி விஷயத்திலும் மாங்கல்ய தோஷ அந்த கோமதியம்மன் இதில் பல விஷயங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு பல ப இருக்குது. ஓ அது வந்து நிறைய விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதில் இந்த புஷ்ப பாவாடை தரிசனமும் இதை வந்து இன்றைக்கி ஒரு சப்ஜெக்டாக நம்ம வந்து இதை மட்டும்தான் சொல்கிறோம். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஆலயத்தில் நிறைய வழிபாடுகள் செய்வதன் மூலம் உங்களுடைய தோஷங்களை குறைத்து கொள்ளக்கூடிய அற்புத பலன்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் நிரம்ப இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த கோமதி அம்மன் இதை வந்து பார்க்குறோம். அப்போது நல்ல உங்கள் பொண்ணு கற்பு நெறியோடு இருக்கணும், பதிவிரதையாக இருக்கணும், ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ வேண்டும், சுமங்கலித்துவமான பெண்ணாக இருக்க வேண்டும். ஏற்கனவே திருமணமான நபர்களும் தற்போது திருமண காலத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் அல்லது பதின் பருவத்தில் உங்கள் வீட்டில் பெண்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட குடும்பத்தில் பெண்கள் வழி வழியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. எங்கள் குடும்பத்தில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைபாடு வந்துடுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து கடைபிடித்துட்டு வந்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு.
மாங்கல்ய தோஷத்தையும் நீக்கித் தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பயன்படுத்தி சிறப்பான முறையில் உங்களது பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளை பெற்ற நபர்களும் அவர்களுடன் ஒற்றுமையாக கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழக்கூடிய அமைப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.